சிட்டி தரபாட். குட்டி கதை சொல்ல நல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்துட்டு saattai வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறான். அந்த அந்த வீடியோல என்ன சொல்றான்னா, விஜய் ரசிகர்கள் எல்லாரும் வந்து நீங்க ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்களா, அதனால இங்க வந்து கதறிட்டு கிடக்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல ஒரு யூடியூபர், ஒரு பிரபலம், ஒரு யூடியூப் பிரபலம், ஒரு நடிகர், ஏகப்பட்ட ஃபாலோவர்ஸை வச்சுட்டு இருக்கிறவரு, ஏகப்பட்ட கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ், அவன் சொல்றான் ஏகப்பட்ட கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸை வச்சுட்டு இருக்கிற ஒரு நடிகர், ஒரு பிரபலம் எலெக்ஷன்ல நிக்கிறாராம். இது ஏன் கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸை அழுத்தி சொல்றான்னா, அவங்க அண்ணனே ஒரு டைம் என்ன சொல்றாருன்னா, என்னை இவங்க விமர்சிச்சு விஜயலட்சுமியை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ் அதிகமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் பித்தன் பேசுற மாதிரி அவங்க அண்ணனே பேசியிருக்கிறாரு. அதனால வந்து இப்போ வந்துட்டு இவர் என்ன சொல்றாங்கன்னா, கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ் அந்த நடிகருக்கு அதிகமா, யாருக்கு, மகாராஷ்டிரால இருக்கிற அஜேஷ் கான் என்ற ஒரு நடிகருக்கு கேர்ள்ஸ் ஃபாலோவர்ஸ் அதிகமா. அவரு வந்து எலெக்ஷன்ல நின்றாராம். அவர் யூடியூப்ல பேசும்போதும் அவரோட பிரபலத்துக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வந்தாங்களாம். அவர் பேச்சு கேட்கறதுக்கு நிறைய பேர் கேட்டாங்களாம். அவரோட வீடியோஸ் எல்லாம் நிறைய வியூஸ் போச்சான். ஆனா அவர் எலெக்ஷன்ல நின்னதுமே அவரோட ரிசல்ட் என்னன்னா, வெறும் நூத்தி ஐம்பத்தஞ்சு ஓட்டு கிடைச்சதாம். சரிப்பா, நாங்க ஒத்துக்கிறோம். என்ன மேட்டர்னா, ஒரு பிரபலம் யூடியூபை மட்டுமே, வலைத்தளத்துல யூடியூபை மட்டுமே நம்பி இதுல என்னோட வியூ வீடியோஸ் வியூஸ் போகுது அப்படின்றதுனாலயே, நான் பேசுறதெல்லாம் எல்லாரும் கேட்கறாங்கன்றதுனாலயே நீங்க வந்து எலெக்ஷன்ல நின்னா ஜெயிச்சிட முடியுமான்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா தேர்தல் களம் வேற, அரசியல் களம் வேற இப்படின்றது நமக்கு அந்த புரிதல் மிக தெளிவா இருக்குது. ஏன்னா கடந்த கால வரலாறுகளை நாம பாக்குறோம். இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் seeman அவர்கள் பேசின அந்த வார்த்தைகளை ஏன் அண்ணன் சொல்றேன்னா, அவங்களோட கருத்து முரண்பாடு தான், நமக்கு தனிப்பட்ட தாக்குதல் எதுவுமே கிடையாது. அவங்களோட இருக்கிற கருத்து முரண்பாட்டினாலதான் நாம வந்து அவங்கள விமர்சிக்கிறோமே தவிர அவங்களோட பர்சனலைஸா ஒன்றும் கிடையாது, அவங்களோட தனிப்பட்ட தாக்குதல் ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் மரியாதையற்று பேசாம மரியாதையா பேசுறேன். அவங்க அண்ணன் seeman அவர்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இந்நாள் வரைக்கும் அவரோட பேச்சை கேட்க எத்தனை பேர் வராங்கன்னா, ஸ்டேஜ் போட்டாலோ இல்ல ஒரு தெருவுல போய் பேசினாலோ ஒரு பொதுக்கூட்டம் போட்டாலோ ஒரு ஆயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் வராங்க, இவ்வளவுதான் அவரோட கருத்துக்கு. ஆனா அவர் யூடியூப்ல போட்ட வியூ வீடியோஸ் மட்டும் எவ்வளவு வியூஸ் போகுதுன்னா, ஒரு ஒரு வீடியோவும் ஒன் மில்லியன் கிட்ட வரைக்கும் போகுது. அவர் அவர் பேசுறதை எடுத்து போட்டாலே வியூஸ் போகுது. அப்பனா என்னன்னா, ஜனங்களுக்கு பொழுது போகாம உக்காந்துட்டு யூடியூப பாக்குறாங்க. அதே போல அரசியலோட சூழ்நிலைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக பாக்குறாங்க. அப்போ இதுல யாரோ ஒருத்தர் வந்துட்டு இங்க கத்திட்டு இருக்காரு ஆரம்ப காலகட்டத்துல நான் சொல்றேன். இப்போ விஜய் அவர்கள் சொன்ன மாதிரியே கோவமா கொந்தளிச்சாதான் அரசியல் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இங்க இருக்கிறதுனால, அப்படி கோவமா கொந்தளிச்சாதான், கத்துனாதான், காட்டு கத்து கத்துனாதான் இந்த ஜனங்களுக்கு ஒரு அட்டென்ஷன் வரும்.
அங்க போய் ஸ்டேஜ்ல நின்றுட்டு வந்து அவர்களை இவர்களை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா வராது. கரெக்ட். அப்படி அட்டென்ஷன் வராதுன்னு தெரிஞ்சு காட்டு கத்து கத்தி தான் இந்த யூடியூப் வழியா தான் இவங்களுக்கு நாத்தாக்காக்கு இவ்வளோ நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் வந்தாங்க, இத்தனை லட்சம் ஓட்டுகள் கிடைச்சது. இது உண்மையா பொய்யா? இவங்க சித்தாந்தத்தை, நேரடி சித்தாந்தத்தை யாருமே ஏத்துக்கல. இனவாதம்ன்றது தப்பு, இனவாதம் வந்துட்டு பேசக்கூடாது. இதை யாருமே ஏத்துக்காததுனாலதான் என்னைக்கு வரைக்கும் அவங்க ஆட்சி கட்டல ஏத்துறது மட்டும் கிடையாது, ஒரு சிங்கிள் கவுன்சிலர் கூட வராம, சிங்கிள் வார்டு மெம்பர் கூட வராம இன்ன வரைக்கும் நாத்தக்காவை ஓரம் கட்டியே வச்சிருக்கிறாங்க ஜனங்க. ஏன்னா இவங்க யூடியூப்ல பேசும்போது நல்லா இருக்கு. இவங்க சொன்னாங்க இல்லையா, அஜஸ் கானுக்கு வந்து யூடியூப்ல பேசுறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா ஓட்டு விழலான்ட்டு. அதே தான் இங்கேயும் நாம் தமிழருக்கு நடந்திருக்கு. நீங்க யூடியூப்ல பேசும்போது கேக்குறாங்க ஜனங்க, பாக்குறாங்க ஜனங்க, வியூஸ் நல்லா போகுது, ஆனா அதெல்லாம் ஓட்டா மாறலையே. ஏன்? திமுக வந்துட்டு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பத்தொன்பது வருஷம் ஆயிடுச்சு. திமுக ஆரம்பிச்சு காமராசரை வீழ்த்தி திமுக ஆட்சியை பிடிக்கிறதுக்கு, ஆட்சி கட்டல ஏறுறதுக்கு பத்தொன்பது வருஷம் தேவைப்பட்டது. ஏறக்குறைய நாத்தாக்கா இன்னைக்கு வந்துட்டு பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. அப்ப இன்னும் அஞ்சு வருஷத்துல ஆட்சியை பிடிச்சிருவீங்களா என்ன? இன்னும் முப்பது லட்சம் ஓட்டை தாண்டலையே, அதுவும் இந்த எலெக்ஷன் குறைஞ்சிருமே. விஜய் வாரிட்டு போயிட்டாரு எல்லாம் உங்களோட ஓட்டை. விஜய் போயிட்டாருன்னு தெரிஞ்சதுமே டக்குன்னு போய் ரஜினி காலில் விழுந்துட்டீங்களே. நேத்து வரைக்கும் ரஜினியை வந்துட்டு கேவலமா பேசிட்டு இருந்த, ரஜினியை வந்துட்டு வசை பாடிட்டு இருந்த உங்க தம்பிகளும் உங்க அண்ணனும் மொத்த பேரும் சேர்ந்து இன்னைக்கு ரஜினி அவர்கள் காலில் போய் விழுந்திருக்கிறீங்க. எவ்வளவு கேவலமான விஷயம். இப்போ அவர் மராட்டியரா தெரியலையா? இப்போ அவர் வந்துட்டு கன்னடரா தெரியலையா? இல்ல அவர் மகாராஷ்டிராவா தெரியலையா? அவர் வேற வேற்று மாநிலத்தவரோ வேற்று மொழியவரோ தெரியலையா உங்களுக்கு? இன்னைக்கு அவர் காலில் விழும்போது அவரோட ஆதரவை கேட்கும் போது மட்டும் வேற எதுவுமே தெரியல. இத்தனை நாள் வரைக்கும் விஜய் அவர்களோட முதுகுல ஏறி தான் சவாரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்க. அது நடக்கல. அவங்க ரசிகர்கள் எல்லாம் உஷாராயிட்டாங்க, எல்லாம் காலண்டின்னு பிச்சுன்னு அங்க போயிட்டாங்க. இப்போ ரஜினி அவர்களை தூக்கி பிடிச்சோம் அப்படின்னு சொன்னா அவங்க ரசிகர்கள்லாம் நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க, நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன மாதிரி ஒரு எண்ணம். அண்ணன் seeman கிட்ட மாஸ்டர் பிளான்னா என்னன்னு கத்துக்கணும். அப்படி ஒரு அரசியல் சூத்திரதாரி அவரு. ஏன்னா ரஜினி அவர்களே தன்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு அரசியலை விட்டு ஒதுங்கிட்டாரு. அவங்க ரசிகர்களே அவருக்கு ஓட்டு போடுற மனநிலையில இல்ல. அப்போ அவரோட சித்தாந்தம் தப்பு, அவர் தவறான ஒரு வழியில வராரு அப்படின்றதுனால தமிழ்நாடு அவர் ஒதுக்கி வச்சிருக்கு. அவர் நடிகரா உச்சத்துல இருக்காரு, அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. போய் அவர் காலை புடிச்சு அவருக்கு முதுகு மேல சவாரி செஞ்சிடலாம், குதிரை ஏறிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்கன்னா எவ்வளவு கேவலமான எண்ணம். இன்னைக்கு வந்துட்டு விஜய் அவர்கள் உங்களுக்கு ஆதரவு அளிக்கல அப்படின்னு சொன்னதுமே அல்லு அர்ஜுன் தூக்கி பிடிக்கிறாங்க, ரஜினி சாரை தூக்கி பிடிக்கிறாங்க. அப்ப இன்னும் யார் யாரெல்லாம் பிரபலமா இருக்கிறாரு என்ன பாருங்க, ஜூனியர் என்டிஆர் இருக்காரு, இன்னும் வந்துட்டு பாகுபலி நடிச்ச பிரபாஸ் இருக்காரு. இந்த கன்னடால வந்துட்டு எடுத்துக்கணும்னா நம்ம கேஜிஎஃப் யாஷ் இருக்காரு. இப்ப இவங்களையெல்லாம் தூக்கி பிடிங்க, உங்களுக்கு இன்னும் ஓட்டு அள்ளும் பிச்சுக்கிட்டு போவோம். நாம் தமிழர் கட்சி தான் ஆட்சியை பிடிக்க போறது. நீங்க வந்துட்டு இந்த இன்னும் இன்னும் புஷ்பா டூ வேற வருது. புஷ்பா டூவை பத்தி பேசி அது கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணி விடுங்க. இன்னும் புஷ்பா டூவோட ஃபேன்ஸ் உலகம் பூரா இருக்கிறாங்க, உலகம் பூரா உங்களுக்கு ஓட்டு வரும். இப்படி ஒரு நிலைமையில நாம் தமிழர் கட்சியை நம்ம பார்க்கணுன்ற சூழ்நிலை வந்துருச்சு பாருங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா இந்த saattaiduraimurugan தான். இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, விஜய் அவர்கள் வந்துட்டு வெறும் அவரோட பிரபலத்தை நம்பியோ இல்ல யூடியூப்ல அவரோட வியூஸை நம்பியோ இல்ல அவங்களோட ஃபேன்ஸை மட்டுமே நம்பியோ வரல. தெளிவான ஒரு மைண்ட் செட்டோட வந்திருக்காரு. அவர் முதல்ல யாரை சந்திச்சாரு? மாணவர்களை. மாணவர்களை சந்திச்சு அவங்களுக்கான சன்மானத்தை கொடுத்து அவங்களை கௌரவப்படுத்தினாரு. அதுக்கடுத்து யாரை சந்திச்சாரு? மக்களை சந்திச்சாரு. மக்களை சந்திச்சு மாநாடு போட்டு அவரோட கொள்கைகளை அறிவிச்சு அந்த இடத்துல அவரோட பவரை காமிச்சாரு. அடுத்தது இப்ப விவசாயிகளை சந்திச்சிருக்காரு. விவசாயிகளை சந்திச்சு விவசாயிங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள கௌரவப்படுத்தி அவங்க கையில ஒரு நற்பெயரை வாங்கியிருக்கிறாரு. இப்போ இது எல்லாம் சேர்த்தி அவருக்கான வாக்கு வங்கியா மாறப்போகுது. விவசாயிக்கு ரெஸ்பெக்ட் பண்ணாருன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் விவசாயிகள் வந்து அவரு அவர் பக்கம் போக தான் போறாங்க. நீங்க என்னதான் கதறினாலும் என்னதான் அழுதாலும் உருண்டாலும் புரண்டாலும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தவெக கட்சிக்கு நிறைய தலைகள் தாவ போறது உறுதி. இதுக்கு முழுக்க முழுக்க காரணமா இருக்க போறது saattaiduraimurugan. saattaiduraimurugan இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி உருப்படாது. அந்த கட்சியை குழி தோண்டி புதைக்காம அவனும் தூங்க மாட்டான். நன்றி.
நடுவுல
உன்னோட உக்காந்து நாம் பேச நல்ல இடம்தான்.
இந்த இடத்துல ஸ்ருதி விலகிடுச்சு.